மீனையும் மீனவன் பற்றிய தகவலை உங்களுடன் பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி. இங்கே பாருங்கள், ஃபெங்கால் புயல்னால கடல்லேருந்து ஊருக்குள்ளே தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. கடல் வந்து அந்த எண்டில் இருக்குது. தண்ணி ஓடுறது உங்களுக்கு தெரியுதா? ரோடு வரைக்கும் கிட்டத்தட்ட வீடு வரைக்கும் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. புயல் எங்கே அடிக்குது எங்கே போகுதுன்னெலாம் தெரியாது. கரண்ட்டும் இல்லை. ஊர்க்கட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்க இங்கெல்லாம். ஊர்க்கட்டுப்பாடுனா கடலுக்கு போகக்கூடாது. 5 நாளைக்கு 6 நாளைக்கு போட்டிருக்காங்க. ரோடெல்லாம் தாண்டி தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட கடல்லேருந்து ஒரு 200 மீட்டர் அளவு, 200 மீட்டர் அளவுக்கு வந்து தண்ணி வந்துடுச்சு. அந்த லாஸ்ட் எண்டில் இருந்தது கடற்கரை. ஆனால் பாருங்கள் இப்போ எவ்வளோ தூரம் தண்ணி வந்துருச்சுன்னு. ஃபெங்கால் புயல். ஒரு கால் தெரியுதா? முட்டி அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. முட்டி அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. கடற்கரைக்கு போயிட்டே இருக்கோம், பார்ப்போம் கடற்கரை என்ன இருக்குது. பட்டினப்பாக்கத்துல எல்லாம் கடல் உள்வாங்கிடுச்சுன்னு செய்வாங்க. ஆனால் இங்கே கடல் உள்வாங்கலை, தண்ணி நிறைய வருது. பார்த்தீங்களா? நடுவில் ரோடு விட்டு விட்டால் தெரியுதா? அவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இப்போதைக்கு லேட்டஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா வட இலங்கையிலேருந்து 15 கிலோமீட்டர் வேகத்தில் மூவ் ஆகுதுன்னு சொன்னாங்க. இங்கே தமிழ்நாடு மீன்வளத்துறையிலேருந்து கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். 30ஆம் தேதி தான் கரையை கடக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே கரையை கடக்குதுன்னெல்லாம் எந்த தகவலும் இல்லை. இன்றைக்கி தான் புயல் உருவாகவே போகுது சாயந்தரம். இங்கே இவங்க மேடுனால தண்ணி ஏறலை. இப்படி கண்டினியூ. மழை நேற்றுலேருந்து போட்டு பிரித்து எடுக்குது. நெச நெசன்னு பெஞ்சிட்டே இருக்கு. கடல் மாதிரி ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் இருக்கும். மொத்தமாக தண்ணி உள்ளே வந்துடுச்சு. வீடியோ எடுக்க முடியலை, கொடையும் பிடிச்சிட்டு. தெரியுதா எவ்வளோ தூரத்துக்கு மழை ஃபெங்கால் புயல்னால கடல் தண்ணி உள்ளே வந்துடுச்சு. கடல் வழக்கத்துக்கு மாறாக இன்னைக்கு இல்லை, எப்பவும் போல தான் இருக்கு. பார்ப்போம், கிட்ட கடற்கரை போய் பார்ப்போம். இதுதான் அலைய. ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன், இதனால் என்ன ப்ராஃபிட் என்ன பெனிஃபிட் அப்படின்னு. எப்போதுமே வந்து டிசம்பர் புயல் வந்து நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் இது வந்து பெருசாக அஃபெக்ட் பண்ணாது, எனக்கு நல்லா தெரியும். கடலும் லேசாக சீற்றத்தோடு தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு மண் அடித்து வச்சுருக்குன்னு. அதனால் இந்த புயல் கண்டிப்பாக சென்னை, கடலூர் அந்த மாதிரி தான் அடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் பொறுத்து. பார்த்தீங்களா ஒரு நாளில் எவ்வளோ தூரம் மண் அடித்து சேர்த்து வச்சிருக்கு பாருங்க. இவ்வளோ மண் கடலுக்குள்ளே உள்ளது தான். நேற்றுக்கு அடித்த மழையில், நேற்றுக்கு அடித்த அந்த ஃபெங்கால் புயலோட எஃபெக்ட்னு நினைக்கிறேன். வழக்கமாக இவ்வளோ மண் சேராது. பார்த்தீங்களா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் 15 மீட்டர் ஹைட்டு வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். புயல் அடிப்பதற்கு முன்னே இப்படி இருக்குது, புயல் அடித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.